தஞ்சை உட்கோட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வெள்ள தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக மணல் மூட்டை, சவுக்கு கட்டைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ள காலங்களில் சாலைகள் சேதம் அடைவதை தடுக்கவும் உரிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் நெடுஞ்சாலைத்துறையினர் தயார் நிலையில் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்டத்திலும் அதற்கான உபகரணங்கள், கருவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. தஞ்சை உட்கோட்ட நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு சார்பில் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்னெச்சரிக்கை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்காக தஞ்சை பழைய கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் மணல் மூட்டைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சாலையில் அரிப்பு ஏற்பட்டால் அதனை உடனடியாக சரி செய்ய, மரம் முறிந்து விழுந்தால் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்த மரம் அறுக்கும் எந்திரங்களும் மண்வெட்டிகள் உள்ளிட்ட உபகரணங்களும் பொக்லின் எந்திரங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதனை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் கீதா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது உதவி பொறியாளர் மேகலா, சாலை ஆய்வாளர்கள் மற்றும் சாலை பணியாளர்கள் நெடுஞ்சாலைத்துறையினருடன் இருந்தனர்.